حي على الفلاح.
சுஃபியானு தௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் பித்அத்து அஹப்பு இலா ஷைத்தானி மினல் மஅசியா. உள்ளங்களில் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகள். அல் பித்அத்து அஹப்பு இலா ஷைத்தானி மினல் மஅசியா. ஷைத்தானுக்கு பாவங்களை விட பித்அத்து தான் விருப்பமானது. ஷைத்தானுக்கு பாவங்கள், குற்றங்கள் இவற்றையெல்லாம் விட எதுதான் விருப்பமானது? பித்அத்து தான். ஏன்? லிஅன்னல் மஅசியத யுதாபு மின்ஹா. பாவம் என்று ஒருவன் செய்தால் அதை பாவம் என்று கருதினால் ஒரு நாள் விலகுவான், ஒரு நாள் அல்லாஹ்வுடைய அருளால் விலகுவான். வல் பித்அத லா யுதாபு மின்ஹா. ஆனால் பித்அத்தை செய்தால் விலக மாட்டான். ஏன்? பாவத்தை பாவமாகவே எண்ணி செய்வான், பித்அத்தை நன்மையாக கருதி செய்வான். மார்க்கத்தில் உள்ள பித்அத்தை நன்மையாக கருதி செய்வான், அதனால் அவன் விலக மாட்டான். அதனால் ஷைத்தானுக்கு பாவங்களை விட பித்அத்து தான் விருப்பமானது என்று சுஃபியானு தௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப சாஹிப பித்அ, பித்அத்துடைய தோழனை யார் நேசிக்கிறானோ, ஹரஜ நூருல் இஸ்லாமி மின் கல்பிஹ். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவனுடைய உள்ளத்திலிருந்து இஸ்லாமுடைய வெளிச்சம் வெளியாகிவிடும். பித்அத் செய்பவனை யார் நேசிக்கிறானோ, பித்அத் செய்பவனை யார் அரவணைக்கின்றானோ அவனை தடுக்காமல் அவனுடைய உள்ளத்திலிருந்து என்ன வெளியாகிவிடும்? இஸ்லாமுடைய வெளிச்சம் வெளியாகிவிடும் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள். மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு ரஹிமஹுல்லா மாலிக் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், ஃபமன் இப்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன், ஒருவர் இஸ்லாமிலே புதுமையை செய்கிறார், யராஹா ஹஸனா, அதை நன்மையாகவே பார்க்கிறார். ஒருவர் பித்அத்தை செய்கிறார், ஆனால் எப்படி பார்க்கிறார்? நன்மையாக பார்க்கிறார். ஃபக்கத் ஸஅம அன்ன முஹம்மதன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கான ரிசாலா. அப்படி அவர் செய்தால், அப்படி அவர் கருதினால், அவர் அல்லாஹ்வுடைய தூதர் ரிசாலத்தில் குறைவை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று கருதுகிறார். அல்லாஹு அக்பர். ஒருவர் பித்அத்தை செய்து நன்மையாக பார்த்தால், ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் செய்யாத காரியத்தை செய்து நன்மையாக அவர் பார்த்து கொண்டிருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய ரிசாலத்தில் குறைவை ஏற்படுத்தி விட்டார்கள் மஆதல்லாஹ் என்று அவர் கருதுகிறார். யார் சொல்லுவது? மாலிக் ரஹிமஹுல்லா. அல்லாஹு அக்பர். மாலிக் சென்ற வாரம் பார்த்தோம், ஒரு மனிதர் வந்தார். யா அபா அப்துல்லா மின் ஐன உஹரிம், என்ன கேட்டார்? என்ன கேட்டார்? மாலிக் அவர்களே, எங்கே இஹ்ராம் அணிவது மதீனாவிலிருந்து? என்ன சொன்னார்கள்?
தில் ஹுலைஃபா, துல் ஹுலைஃபாவில் இருந்து இஹ்ராமை அணி. அவர் என்ன சொன்னார்? நான் மஸ்ஜிதுன் நபவியில் இருந்து இஹ்ராம் அணிய ஆசைப்படுகிறேன். அப்போது சொன்னார்கள், நான் ஃபித்னாவை பயப்படுகிறேன், இப்படி செய்யாது. லா தஃஅல் இன்னி அக்ஷல் ஃபித்னா, நான் ஃபித்னாவை பயப்படுகிறேன், இப்படி செய்யாது. மாலிக்கை பார்த்து திருப்பி கேட்டார் அவர், வ ஐயுல் ஃபித்னா, என்ன ஃபித்னா இருக்கிறது? ஒரு மைல் தூரத்தை அதிகப்படுத்துவது தானே, சில மைல் தூரங்களை அதிகப்படுத்துவது தானே, என்ன ஃபித்னா இருக்கிறது? மாலிக் இப்னு அனஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், வ ஐயு ஃபித்னத்தின் அஅதம், ஃபித்னாக்களில் குழப்பத்தில் எது மிகப்பெரியது? அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை குறைத்திருக்கும் பொழுது அதை அதிகப்படுத்துவதை விட, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தூரத்தை குறைத்திருக்கும் பொழுது அதை அதிகப்படுத்துவதை விட என்ன குழப்பம் இருக்க போகிறது தோழா? ஃபல்யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனத்தின் ஆதாரத்தை கேள். சூரத்து நூருடைய 63வது வசனம். யார் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைகளுக்கு மாற்றமாக நடக்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது. அன் துஸீபஹும் ஃபித்னா, அவர்கள் சோதனையால் சூழப்படுவார்கள். அல்லாஹு அக்பர். மிகப்பெரிய வேதனைகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சயீத் இப்னு முஸையிப் ரஹிமஹுல்லா தாபிஈ இவர்கள் எல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய காலத்தில் நடந்த நிகழ்வை பார்த்தோம். என்ன சொல்லுங்க பார்ப்போம். சயீத் இப்னு முஸையிப் அவர்களுடைய காலத்தில் நடந்த நிகழ்வை சென்ற வாரம் பார்த்தோம். ஒருவர் ஃபஜ்ர் தொழுது விட்டு 2 ரக்அத்திற்கு மேல் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதி கொண்டிருந்தார். சயீத் இப்னு முஸையிப் அழைத்தார்கள், தோழரை என்ன செய்கிறாய்? நான் தொழுகிறேன். என்ன சொன்னார்? நான் தொழுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சூரியன் உதயமாகிவிட்டால் 2 ரக்அத் தொழுவதை தானே நான் பார்த்திருக்கிறேன். அப்போது அவர் என்ன கேட்டார்? அல்லாஹ் தொழுவதால் என்னை தண்டிப்பானா? அல்லாஹ் இவ்வளவு தொழுவதால் தண்டிப்பானா? நன்மை கிடைக்கும் தொழுவதால் அல்லாஹ் என்னை தண்டிப்பானா? சயீத் இப்னு முஸையிப் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் உன்னை தொழுவதால் தண்டிக்க மாட்டான், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைக்கு மாற்றமாக செய்வதால் தண்டிப்பான். அல்லாஹ் அக்பர். இதான் பித்அத்தை புரிந்து கொண்டவர்களுடைய நிலைப்பாடு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை செய்வதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் நியமித்த வரம்பை ஒருவர் மீறுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் விரும்ப மாட்டான். இந்த கருத்துக்களை எல்லாம் மனதில் கொண்டால் பித்அத் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். என்ன பார்த்திருக்கிறோம்? குர்ஆனுடைய ஆதாரத்தை பார்த்திருக்கிறோம், சுன்னாவுடைய ஆதாரத்தை பார்த்திருக்கிறோம், சஹாபாக்கள் புரிந்து கொண்ட விதங்களை பார்த்திருக்கிறோம், அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்கள் அதை புரிந்து கொண்ட விதத்தை பார்த்திருக்கிறோம். இதான் இல்மை புரிவதற்குரிய அடிப்படை. குர்ஆன், சுன்னா, சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்கள். அல்லாஹ் அக்பர்.
இப்ப பித்அத் என்றால் என்ன? பித்அத் என்ற வார்த்தை பதஅ என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. பித்அத் என்ற வார்த்தை பதஅ என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. பதஅ என்றால் புதுமைகள், புதிய செய்திகள். பதஅ என்ற சொற்றொடருக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவென்றால், பித்அத் என்றால் ஹிய ஷைஉல் முஹ்தஸ் அலா கைரி மிசாலின் சாபிக், முன்னால் எந்த உதாரணமும் இல்லாமல் புதிதாக ஒன்றை செய்வதற்கு பித்அத் என்று சொல்லப்படும். பித்அத் என்றால் என்ன? முன்னால் உதாரணமே இல்லாமல் ஒன்றை செய்வதற்கு பித்அத் என்று சொல்லப்படும். அல்லாஹ் இந்த வார்த்தையை குர்ஆனிலே பயன்படுத்துகிறான். எங்கே பயன்படுத்துகிறான்? சூரத்துல் பக்கராவுடைய 117வது வசனத்திலே பயன்படுத்துகிறான். பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகளை முன் உதாரணம் இல்லாமல் படைத்தவன். பதீ பதஅ அல் பித்அ பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகளை முன் உதாரணம் இல்லாமல் படைத்தவன். அப்போ முன்னாடி எதுவுமே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்லாமல் ஒன்றை படைத்தான். இருக்கின்ற ஒன்றை அல்லாஹ் படைக்கவில்லை, இல்லாத ஒன்றை அல்லாஹ் படைத்தான். பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த். அப்ப பித்அத் என்ற வார்த்தையுடைய நேரடி அர்த்தம் என்ன? முன்னால் உதாரணங்கள் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்வதோ சொல்லுவதோ அந்த சூழ்நிலையில் அமைவதோ பித்அத். இது சொல்லுடைய வார்த்தை. இஸ்திலாஹன் வ ஷர்அன், இஸ்லாமிய மார்க்கத்துடைய அறிஞர்களுடைய விளக்கத்தின்படி பித்அத் என்ற வார்த்தையுடைய விளக்கம் என்னவென்றால், குல்லு அம்ரிம் முஹ்தத்தின் ஃபித்தீன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உருவாகக்கூடிய ஒவ்வொரு புதுமைகளும் பித்அத். அவ்வளவுதான். குர்ஆன் சுன்னாவில் இல்லாத விஷயங்களை செயல்படுகின்ற சொல்லுகின்ற அனைத்தும் பித்அத் தான். இந்த பித்அத் எல்லாம் யாரால் உருவாக்கப்படுகிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாரால் உருவாக்கப்படுகிறது? அறிஞர்களால். யாரால் உருவாக்கப்படுகிறது? மார்க்க கல்வியுடைய தெளிவு யாரிடத்திலே இல்லையோ, மார்க்க கல்வியை அரைகுறையாக யார் கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் மூலமாகத்தான் பித்அத் உருவாக்கப்படுகிறது. அவர்களை எதிர்க்க முடியாமல் மார்க்க அறிஞர்கள் மௌனமாக இருக்கலாம். ஆனால் உருவாக்கப்படுவது யாரால்? மக்களால் தான், மக்களுடைய அறியாமையால் தான். இதை செய்யுங்கள், இது உங்களுக்கு கிடைக்கும். காலை ஃபஜ்ர் தொழுது விட்டு 1000 ஸலவாத்தை ஓதினால் இது உங்களுக்கு கிடைக்கும். மக்ரிப் தொழுது விட்டு இவ்வளவு செய்தால் இது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆசிரியர் எனக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டினார்கள். மக்களுடைய அறியாமை எப்படி போய்விட்டதென்றால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தன் அறிவை கொண்டு புரியும் அளவிற்கு இவர்களுடைய எண்ணம் எப்படி சென்று விட்டதென்றால், அந்த ஆசிரியரிடத்திலே வந்து கேட்டார் ஒருவர், இப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸை நான் பார்த்திருக்கிறேன். எப்படி பார்த்திருக்கிறாய்? அல்லாஹ்வுடைய தூதர் பிரயாணங்கள் செய்தால் அல்லாஹ்வை புகழ மாட்டார்கள் என்று பார்த்திருக்கிறேன். ஆசிரியர் சொன்னார்கள், அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறதா எனக்கு சொல். அப்போது சொன்னார், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஆதாரத்தை சொல்கிறார், சஹிப்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு உமர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் பயணம் செய்தேன். ஃபலம் அரஹு, நான் பார்க்கவில்லை. நேரடி அர்த்தத்தை பாருங்க. ஃபலம் அரஹு, நான் பார்க்கவில்லை. யுஸப்பிஹு ஃபிஸ் சஃபர். யுஸப்பிஹு என்றால் என்ன? யுஸப்பிஹு என்றால் என்ன? யுஸப்பிஹு ஃபிஸ் சஃபர், பிரயாணத்தில் புகழ்ந்ததாக நேரடி அர்த்தம். ஏன்? வகால அல்லாஹு அஸ்ஸ வஜல் லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த ஹதீஸ் சொல்றார் அந்த ஆசிரியர் இடத்துல. சொன்னாங்க, சரிதான், ஆதாரம் சரிதான். ஆனால் ஆதாரம் சரி, நீ புரிந்து கொண்டது தவறு. என்ன புரிந்தாய்? யுஸப்பிஹு சஃபர் என்றால் என்ன அர்த்தம் வைத்தாய்? என்ன அர்த்தம் வைத்தாய்? அல்லாஹ்வுடைய தூதர் பிரயாணத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்ததில்லை என்று. யா அஹி, இல்மை கற்றுக்கொள். யுஸப்பிஹு சஃபர் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சஃபருடைய நேரத்தில் நஃபிலான தொழுகைகளை தொழுததில்லை என்று அர்த்தம். இப்ப இந்த அர்த்தத்தை எப்படி நீ புரிய முடியும்? எப்படி புரிய முடியும்? அரபியை படிச்சா புரிஞ்சிடலாமா? எனக்கு அரபி மொழி தெரியும், புகாரியை படிச்சு நான் ஷரஹ் வச்சிருவேன்னா புரிஞ்சிடலாமா? தப்சீரை படிச்சிருவேன் நான் சொன்னா புரிய முடியுமா? இல்மை முறையாக கற்கவில்லை என்றால் இது போன்ற குழப்பங்கள் எல்லாம் ஆயிரம் ஆயிரம் லட்சம் ஏற்படும். அப்போ புரியுது நமக்கு. இந்த ஒரு ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லும். இல்ம் என்பது நேரடியாக பார்ப்பதல்ல, ஆதாரங்களை தேடுவதல்ல, ஆதாரங்களை புரிவது. இல்முடைய எல்லை எது? கல்வியுடைய எல்லை எது? ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, இதோ ஆதாரம் என்று சொல்வதல்ல. அந்த ஆதாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி புரிந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் எப்படி புரிந்தார்கள் என்று புரிவதுதான் இல்ம். இன்னைக்கு நான் புகாரில பார்த்துட்டா இந்த ஆதாரம் இருக்கு, முஸ்லீம்ல பார்த்துட்டா இந்த ஆதாரம் இருக்கு, அந்த தமிழாக்கத்தை படிச்சுட்டா இந்த ஆதாரம் இருக்கு, நீங்க என்ன இப்படி மாத்தமா சொல்றீங்கன்னு சொல்லி, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அறியாமையின் சமூகத்தை விட்டு எம்மை பாதுகாப்பானாக. கல்வி இல்லாதவர்கள் மௌனமாகிவிட்டால் கருத்து வேறுபாடுகள் மௌனமாகிவிடும். அடிக்கடி சொல்லுவோம் இந்த வார்த்தை, கல்வி இல்லாதவர்கள் மௌனமாகிவிட்டால் கருத்து வேறுபாடுகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மௌனமாகிவிடும்.